என்னது, ஒரு நாட்டையே வாடகைக்கு விடுறாங்களா? ஆமாங்க, இன்றைக்கு ஏறக்குறைய எல்லாமே வாடகைக்கு கிடைக்குது. வாடகை தாய் வழக்கம் கூட நடைமுறைக்கு வந்துருச்சு. ஆனா ஒரு நாடே வாடகைக்கு விடப்பட்ட கதை உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஒரு குட்டி நாடு லிச்சென்ஸ்டைன். சுவிட்சர்லாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவில் உள்ள இந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகை வெறும் நாற்பதாயிரம் தான். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வரை ஒரு நாளைக்கு இந்த நாடு முழுவதும் வாடகைக்கு எடுக்க முடியும் என்ற நிலை இருந்துச்சு. அதற்கான கட்டணம் எழுபதாயிரம் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்புல சுமார் அறுபது லட்சம் தாங்க. அதுவும் இது நம்புவதற்கு கடினமா இருந்தாலும் பிரபல தங்குமிட இணையதளத்தில் லிச்சென்ஸ்டைன் நாடு பட்டியலிடப்பட்டது உண்மைதான். இந்த நாட்டை வாடகைக்கு எடுப்பது சற்று சிரமமான நடைமுறை கொண்டது என்றாலும் அவ்வாறு வாடகைக்கு எடுப்பவர்களுக்கு ராஜ மரியாதை உண்டு. அந்த விசேஷ விருந்தாளியினருக்கு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டைகள் உள்பட நாட்டின் சில முக்கிய சின்னங்களுக்கு தடையற்ற அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் லிச்சென்ஸ்டைனின் ஆளும் மன்னரே தலைநகரின் சாவிய தனிப்பட்ட முறையில் விருந்தினர்களிடம் ஒப்படைப்பாராம். அந்த விருந்தினர்கள் நாட்டை சுற்றி பார்ப்பது மட்டுமல்லாமல் கம்பீரமான ஆல்ப் மலையில் தனித்துவமான பொழுதுபோக்கு நிகழ்வுகள் மற்றும் வான வேடிக்கை காட்சிகளை அனுபவித்தனர். இது அவர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை உருவாக்கியிருக்கு. இந்த தனித்தன்மையான வாய்ப்பு பலருக்கும் கனவாயிருந்தாலும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலிருந்து இந்த சேவை நிறுத்தப்பட்டுவிட்டது. சமீபத்தில் வைரலான ஒரு வீடியோ இந்த கதையை மீண்டும் பலரது கவனத்திற்கு வந்திருக்கு. அப்போது பலர் இந்த அசாதாரண கதையை பற்றியும் இந்த நாட்டின் வரலாற்று பற்றியும் தெரிந்து கொண்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க.